இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை கைது செய்து கோடிக்கணக்கில் அபராதம் விதிப்பது கண்டிக்கத்தக்கது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த அம்பத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார்.
கண்டிக்கக்கூடிய விஷயங்க. டெய்லி நான் டிவியில பார்த்துக்கிட்டு இருக்கேன். தினந்தோறும் நமக்கு மீனவர்கள் தாக்கப்படுவதும் கோடிக்கணக்கான ரூபாய் அபராதம் விரிவிக்கு விரிக்கிறதும் நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய விஷயம். இது தடுக்கப்படணும். உடனடியாக கச்சத்தீவை மீட்டெடுக்கணும். நீ நமது மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தணும். அதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. நிச்சயமாக அதுக்காக நாங்க மீனவர்களுக்கு என்னைக்கும் துணை நிற்போம். சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி, உங்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னைக்கு டாஸ்மாக்கு, கஞ்சா, கள்ளச்சாராயம், பாலியல் வன்கொடுமை, எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இருக்குங்க. இதை நிச்சயமாக இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. அதனால நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை, அதுவும் எஸ்பெஷலி பெண்கள், குழந்தைகளுக்கு தர வேண்டியது இந்த அரசின் கடமை என்பதை இந்த நேரத்தில்.